வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரத்னவேல் பாண்டியன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறப்பா வேலா, ஐயா வந்திருக்காங்க, இந்த கல்யாணம் நல்லபடியாக வந்து நடக்கணும். ஐயா நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க ஐயா, சொன்ன டேட்டில் வந்து கல்யாணத்தை வந்து வச்சுக்கலாம், தேவையெல்லாம் முன்கூட்டியே இப்படியெல்லாம் வச்சுக்க வேணாம். இப்போ அவங்க வேற என்னென்னமோ சொல்லிட்டாங்க. இந்த கல்யாணத்தில் வந்து வள்ளிக்கு வந்து விருப்பம் இருக்கா இல்லையா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க, உங்கள் புள்ள இல்லைங்கிற விஷயம்லேருந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. அப்போனா ரத்னவேல் பாண்டியன் வந்து ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாரும் பேசுவாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி பேசணுன்னே அந்த ஐயாவுக்கு ஒன்றும் புரியல. என்னப்பா எனக்கு கல்யாணம் வைக்கலான் இருக்கியா இல்லைன்னு இருக்கியா? தலைவரே வேலன் வந்து வேணான்னு சொல்லிகிட்டு இருக்கான், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில, ஆனால் எனக்கு என்னமோ வந்து கல்யாணம் வந்து பண்ணி வச்சாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்பா நீ பார்த்து பொறுமையாகவே முடிவெடு அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து முடியல போல இருக்குது. என்னது ஐயா மட்டும் கிளம்பி போகிறாரே அப்படின்னு சொன்னோன்னு வந்து அப்படியே கீழே வந்து அப்படியே வசந்து உட்காந்துடுறாங்க. அப்பா அப்பாங்கிற மாதிரி எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து ரஞ்சித் வந்து எங்களுக்கு இன்றைக்கே கல்யாணம் நடக்கணும்லாம் அவசியம் இல்லை மாமா, நீங்கள் நல்லபடியாக இருங்க மாமா, அதுதான் எங்களுக்கு முக்கியங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ரஞ்சித் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல இவன் கூட வந்து நடிக்கிறான், அது வரைக்கும் சந்தோஷந்தாங்கிற மாதிரி வேலன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அநியாயமாக என் கல்யாணத்தை வந்து இப்படி நடக்கூடாமல் பண்ணிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து ரஞ்சித் வந்து யோசிச்சுட்டு அவங்க மட்டும் கோச்சிட்டு வந்து போகிறாங்க. உடனே வந்து ரத்னவேல் பாண்டியனை வந்து தூக்கிட்டு போயிட்டு ரூமில் வந்து உட்கார வைக்கிறாங்க. நம்ம வேலன் உட்கார வச்சோன்னே, ஐயா நல்லா இருங்கய்யா, எப்போதும் போல் சிரித்து சந்தோஷமாக இருங்க, ஐயா முன்னாடி கல்யாணம் நடக்கணும்னு நினச்சேன், ஆனால் கல்யாணமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ என்றானா வள்ளிக்கு நான் தான் வந்து அப்பா அப்படின்னு சொல்லி இத்தனை நாளாக வந்து யோசிச்சுட்டு இருந்தான். ஆனால் இனிமேட்டு அப்படி யோசிப்பாளா? உண்மையான அம்மா யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சு, என்னோட தங்கச்சியோட பொண்ணு தான் வள்ளிங்கிற ரகசியம் வந்து தெரிஞ்சிச்சு. என்ன இனிமேட்டு அப்பான்னு ஏற்றுப்பாளா? நான் கண்டிச்சாலாம் இனிமேட்டு நீ யார் என்னை கண்டிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாளாங்கிற மாதிரி யோசிக்கும்போது, என்னையா சொல்கிறீங்க, வள்ளி என்றைக்குமே வந்து உங்களோட பொண்ணுயா, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி தான் வேலன் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து நான் இப்போ வள்ளியை உடனே பார்க்கணுங்கிற மாதிரி சொன்னேன். அப்படியே வந்து வள்ளியை வந்து கூட்டிகிட்டு வராங்க ரத்னவேல் பாண்டியன் முன்னாடி. ஒரு பக்கம் எனக்கு என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியலை அப்படின்னு சொல்லி ரத்னவேல் பாண்டியன் வந்து பேசுகிறாங்க. இத்தனை நாளாக உனக்கு ஒரு ரகசியம் தெரியாமல் இருந்துச்சு, அந்த ரகசியம் வந்து தெரிஞ்சிருச்சு, ஏன்னா நீ அப்பாவாக ஏற்றுப்பியா இல்லை மூணாவது மனுஷனா பாப்பியா அப்படின்னு சொல்லி வள்ளிக்கிட்ட வந்து கேட்டோன்னே, என்னப்பா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அவங்க என்னோட அம்மாவாக இருக்கலாம் நீங்கள் சொன்ன மாதிரி, அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, அந்த நொடியே எனக்கு இப்போ தான் தெரியும். ஆனால் நீங்கள் என்னை இருபது வருஷமாக வந்து பார்த்து பார்த்து வந்து பார்த்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் வந்து என்னோட அப்பா. அப்பனா எனக்கு தலை குனிவு வராத அளவுக்கு நீ நடந்துப்பியா? எனக்கு தர்ம சங்கடம் எதுவும் கொடுத்துட மாட்டல்ல கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு? என்னப்பா சொல்கிறீங்க? நான் எப்படிப்பா உங்களுக்கு அது மாதிரிலாம் செய்வேன்? ஏன்னா உங்கள் அம்மா வந்து என்னை விட உரிமை ஜாஸ்திங்கிற மாதிரி பேசணுன்னு கல்யாணம் வச்சுருந்த கல்யாணம் வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. இப்போ திருப்பியும் வந்து அதே மாதிரி செய்வியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, மேடம் சத்தியம் பண்ணி கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லி வேலனும் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. எப்படி வேளாம் என்னால் சத்தியம் பண்ண முடியும்? இப்போ நீங்கள் மட்டும் சத்தியம் பண்ணலைன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? அம்மா தான் முக்கியம், அப்பா முக்கியம் இல்லைன்னு நினைக்க மாட்டாங்களா? இத்தனை நாளாக வந்து தூக்கி வளர்த்தவன் வந்து அப்படியே வந்து எதுக்குமே உரிமை கிடையாது, எல்லா உரிமையும் வந்து அவங்களுக்கு தான் இருக்குன்னா ஐயாவோட மனசு எப்படி இருக்கும்? ஆல்ரெடி உங்களுக்கு கல்யாணம் நடக்கலைன்னு தெரிஞ்சே வந்து ஐயா வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்காப்புல, இதுவும் நீங்கள் பண்ணி தர மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன நடக்குங்கிற விஷயத்த வந்து நீங்களே வந்து யோசிச்சு பாருங்கங்கிற மாதிரி பேசிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் வேலா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சத்தியம் வந்து பண்ணித்தராங்க. போதுமாப்பா, என் பொண்ணு நீ நிரூபிச்சிட்டம்மா, என் மனசில் இப்போதாம்மா சந்தோஷம் இருக்குது. வள்ளி கல்யாணம் நல்லபடியாக நடந்துரும்ல, அதுவும் ரஞ்சித் தானே மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்ப்பா ரஞ்சித் தான் மாப்பிள்ளை, நல்லபடியாக கல்யாணமும் நடந்துருங்கிற மாதிரி வள்ளி வந்து சந்தோஷமாக தான் பேசுகிறாங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே. ஏம்மா வள்ளி அழுவுற, உங்களுக்கு இப்படியெல்லாம் வந்து கேட்டதே இல்லையேப்பா. அப்படியெல்லாம் இல்லைம்மா, எனக்கு என்னம்மா ஆக போகுது, உனக்கு கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா ஜம்முன்னு ஏஞ்சி உட்காந்துட மாட்டேனா அப்படின்னு சொல்லி ரத்தினவேல் பாண்டியன் வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப என் பொண்ணை ஒரு வாட்டியாவது பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க அம்மா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல உடனே வந்து வள்ளி மாட்டுக்கும் கீழே போகிறாங்க. நீங்கள் நல்லபடியாக தூங்குங்கப்பா, நான் அப்புறம் வரேன்னு சொல்லிட்டு கீழே போனோன்னு வந்து வேக வேகமாக போய் அவங்க அம்மாவை வந்து ஹக் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அவங்க அம்மாவும் வந்து வள்ளியை ஹக் பண்ணிவிட்டு சந்தோஷமாக வந்து ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க.